பொய்யை கடிந்து நம் புண்ணியருக்கு ஆட்பட்டு தன்னடியான் சைவ திருவுருவாய் வர தானவன் தாழ் கழுவ வையத்தவர் முன்பு வெல்கி நீர் வாராவிட மனைவி கையை தடிந்தவன் பெண்ணாகடத்து கலிக்கம்பனே. அதாவது திருப்பெண்ணாடகம் என்பது ஒரு அழகான ஊர். அந்த ஊரில் நிறைய மலர் சோலைகள் இருக்குமா. அந்த ஊருக்குள் நுழையும் போதே ஒரு இயற்கை சூழலில் நுழைவது போல் இருக்குமா. அப்படிப்பட்ட ஊரில் வணிகர் குலத்தில் அவதரித்தவர் நம்முடைய கலிக்கம்ப நாயனார். இவர் சிறுவயதிலிருந்தே அந்த எம்பெருமானின் மீது அளவற்ற ஒரு பற்றினை கொண்டிருந்தார். இவருடைய மனைவியும் அதே போலத்தான் சிவபெருமானின் மீது பற்று கொண்டிருந்தார். இவரும் இவருடைய மனைவியும் தங்களுடைய வீட்டிற்கு வரும் அனைத்து சிவனடியார்களுக்கும் அவர்கள் விரும்பிய தேன், அமுது, பால், இனிய கட்டியாக காய்ச்சிய கனிகளும், அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு ஒரு விருந்தும் கொடுத்து அந்த அடியார்களை பரவசப்படுத்துவார்களாம். இதைத்தான் நம்முடைய சேக்கிழார் அழகாக கூறுகிறார். ஆன அன்பர் தாமென்றும் அரணார் அன்பர் கமுது செய்ய மேன்மை விலங்கு போனகமும் விரும்பு கரி நெய் தயிர் தீம்பால் தேனின் இனிய கனி கட்டி திருந்து அமுது செய்வித்து ஏனை நிதியம் வேண்டுவன எல்லாம் இன்பம் உற அளிப்பார் என்று நம்முடைய சேக்கிழார் பெருமான் அழகாக பாடுகிறார்.